இன்ஃபோர்நெட்டின் சமூக பார்வை. பிரதமர் modi கடந்த மாதம் 8ஆம் தேதி 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. இதுக்கப்புறமா அந்த நோட்டுகளை பத்தின பல விஷயங்கள் வதந்திகளாகவும் வந்துகிட்டே தான் இருக்கு. அதுல ஒண்ணுதான் கள்ள நோட்டு புழக்கத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நானோ GPS chip பொருத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது. இது அரசுனால மறுக்கப்பட்டும் வந்துச்சு. டெல்லியில சமீபத்துல ATMகள்ல பணம் நிரப்ப சென்ற வாகனத்துல கத்தி முனையில 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் கொள்ளையடிச்சிருந்தாங்க. கொள்ளையடிக்க பயன்படுத்திய மோட்டார் சைக்கிள் முதற்கொண்டு எல்லாமே சிக்குச்சு. ஆனா கொள்ளையர்கள் தப்பி ஓடிட்டாங்க. சமீபத்துல அந்த கொள்ளையர்கள் பிடிபடவும் செஞ்சுட்டாங்க. இரண்டாவது முறையும் அதே மாதிரியான கொள்ளை சம்பவம் நடந்திருக்கு. அப்போ அந்த கொள்ளையர்கள் பிடிபட்டுட்டாங்க. அவங்கள விசாரிச்சதுல முதல்ல கொள்ளையடிச்ச 10 லட்சம் ரூபாய் பணத்தை அவங்க எந்த விதமான செலவுமே செய்யாம அப்படியே வச்சிருக்கிறாங்க. இது தொடர்பா விசாரிக்கும் போது அவங்க GPS chip பயம் அதிகமா இருந்த காரணத்தினாலதான் அந்த பணத்தை நாங்க பயன்படுத்தல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. GPS chip இப்போ நடைமுறையில புழக்கத்துல இருக்குது இல்ல அப்படிங்கறது தெரியாமலேயே இருந்தது அப்படின்னா கண்டிப்பா மாட்டுவோங்கிற பயத்தினாலதான் இந்த கொள்ளையர்களிடமிருந்து அந்த பணத்தை முழுமையா மீட்க முடிஞ்சது. சமூக நோக்கோடு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET.